ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நல் ஜோதி லிங்கனாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அஜோதி லிங்கனிலிருந்து வந்த இரு ஜோதி இருமூன்று ஜோதி லிங்கனாய் யாம் ஆறுமுகன் இருமூன்று முகம் கொண்டவனாய் நல் இருமலர் விழியாளாய் நல் கோதையாய் இருக்கின்ற வள்ளி தேவானையோடு இருமூன்று முகத்தோனாய் என்றும் இளங்கோவனாய் இருக்கின்ற நல் ஆறுமுகன் நல் வாழ்த்துக்களை வழங்க ஈரேழு 14 லோகத்தை ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனாய் என்றும் இளங்கோவனாய் இருக்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த யாம் இளங்கோவனாய் வந்தமர்ந்தோம் யாம் ஆறுமுகன் என்று உரைக்கின்றோம் சித்தனே. நல்நிலையாய் ஆதி நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற நீர் செய்த தவநிலைகளெல்லாம் இன்னும் தவநிலைகளாகவே உயர்ந்து கொண்டிருக்க அவை எல்லாம் இத்தாரணிதனில் நல் பவனி வரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் சூட்சம வடிவங்களாய் வந்து கொண்டிருக்க அவை அனைத்தும் இயல்பு நிலை நல் நூல்களாய் வளர்பெரு நூல்களாய் வளர்ந்த பெரு நூல்களாய் வலம் வருகின்ற அருள் வரமதை விரைவாக இத்தாரணிக்கு கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் நிலைதனை கொண்டமர்ந்து அந்நூலாய் நீர் அமர்ந்து நீர் கொண்ட தலம் மட்டுமல்ல நீர் சூட்சமமாய் ஆங்காங்கு இருக்கின்ற உம்மை நினைத்திருப்போர் மனதிலும் உம் தலமதை அமைத்து அவர்களையே சிவசபையாய் வலம் வரச் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சித்து வேலை செய்கின்ற சித்தர்களெல்லாம் சூட்சமத்தில் உம்மை சரணடைந்திருக்க சித்தேதும் அறியாது சிந்தையதில் சித்தறிந்தது போல் சித்தம் பிரதி சித்தமது பிடரி ஆங்காங்கு பிடரிதனில் எம் சனீஸ்வரன் அமர்ந்திருக்க அவரவர்கள் அகங்கார நிலை கொண்டு அலைந்து கொண்டிருக்க அந்நிலையெல்லாம் விட்டுவிட்டு சரணாகதி கொண்ட ஒரு நிலையால் வந்தமர்வோர்களுக்கு சனீஸ்வரனும் நல்லீஸ்வரனாய் அவர்களுக்கு அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அருள்வரம் அதை கொடுத்து உண்மையில் அவர்களுக்கு சித்து எதுவென்பதை காட்டுகின்ற உயர் சித்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சித்து கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஜனனிக்கின்ற ஒவ்வொரு உயிரின் தரத்தையும் நிர்ணயித்து அதற்கு நல்நிலையாய் உயர்வு தாழ்வு எதுவென்பதை புகட்டி அவற்றின் தரத்தை நிர்ணயிக்கின்ற ஒரு ஜனனத்தின் தரத்தை நிர்ணயிக்கின்ற ஜனாதரனாய் வலம் வருகின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் வாழையவள் உரைத்த ஆகம நிலைகளே பெருநிலைகள் என்று நினைத்து கொண்டிருக்க அகத்தியனும் ஆகம நிலைகளை உயர்வாக உரைக்க தொடங்கியிருக்க ஆறுமுகன் ஆகமம் உரைத்தால் அது எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பதை இக்கலியுக மாந்தர்கள் உணரா நிலைதனில் அவை அனைத்தையும் தடுத்தாட்கொண்டு வந்து வாழையவள் முந்தி கொண்டு உரைத்து விட்டால் ஆகம நிலைகளை அந்நிலைகளை விட உயர்நிலைகளாய் ஒரு நிலைதனை ஆறுமுகன் உரைக்கின்றோம். வரும் காலமதில் ஆறுமுகன் ஆளுகின்ற தலங்கள் எத்தனை சித்தனே? 27,000 கோடி தலங்களை ஆளுகின்ற அருமுகனுக்கு தலத்திற்கு ஒரு நாணயம் ஒரு பொன் என்ற நிலைதனில் ஒருவன் கொடுத்து சிவசபைதனில் தமது ஆகமத்தை நிறைவேற்றுவானாயின் சிவசபை எவ்வளவு உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை சீடர்கள் அறிந்து கொண்டு இன்று அறியா நிலைதனில் அலைவோர்களுக்கும் சிவசபைதனை நல் தப சபை என்று தவ சபை என்று அவர்கள் இத்தரணிதனில் வலம் வருகின்ற போது எடுத்துரைத்து அவர்களை சபை நாடி வரச் செய்து அவர்களுக்கு தவநிலை யோக நிலை ஞான நிலை அனைத்தையும் காட்டி உயர்ஞான நிலைதனை அடையச் செய்து நல்நிலையாய் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் நற்சீடர்களுக்கு நல்நிலையாய் அவர்களுக்கு நல்ல ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொடுத்து அவர்களை இவ்வையகமதில் நல் ரிஷியாய் வலம் வரச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர்நிலைகளை உம்மை பற்றிய உயர்நிலைகளை ஒருவன் பற்றற்ற நிலைதனில் அனைவரும் உம்மை பற்றி தெரிய வேண்டும் என்று பகர்கிறவனுக்கு எவ்வித பகையும் வராது காத்தருள்கின்ற பரமேஸ்வரனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஈஸ்வரனின் அருளாய் அவ் ஈஸ்வரியவள் கோவாய் இருந்த விஸ்வாமித்திரனுக்கு நல் வழிகாட்டினால் ரிஷி பட்டம் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்க, அதுபோல் ஒரு கோவுக்கு மதி கொடுக்கின்ற நல் கோமதியாய் எம் ஈஸ்வரி இருக்க, உம் சிவ சபைதனிலே நீர் அவளின் வடிவாய் நல் கோமதியானாய் இருக்க, உம்மை நாடுவோர்களுக்கு ஒரு கோவாய் இருக்கின்ற நல் மதிதனை கொடுக்கின்ற கோமதியானே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு அரசன் ஒரு கோ நல்நிலைதனில் நடைபோட வேண்டுமென்றால், நல்நிலைதனில் ஆட்சி செய்ய வேண்டுமென்றால் அவனுக்கு நல் மதி வேண்டும். அம்மதிதனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலாயிருந்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் அக்கோமதியின் மகனாய் வாழ்த்துகின்றோம். அருநிலை கொண்டவனாய் யாமிருக்க அந்நிலையெல்லாம் ஒரு நிலையாய் கொண்டு வந்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு நிலையாய் அயர்ந்து உறங்காது ஓடி வந்தோம் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நல் பிரபஞ்ச சித்தனை வாழ்த்த யாம் ஆறுமுகன் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்க அந்நூல்தனில் யாம் இறங்கி வந்தோம் சித்தனே நல் வாழ்த்துக்களாய் உமக்கு நல் மாலைதனை அடித்தொட்டு முடியாய் முடிதொட்டு அடியாய் நல் வார்த்தைகளை மாலையாக தொடுத்து கொடுக்க யாம் அம்மாளவனுக்கு அம்மாளவனை மாமனாக கொண்ட யாம் மருகன் வந்தமர்ந்திருக்கின்றோம். நல்நிலையாய் வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம் சித்தனே. அம்மாளவனின் ரதியாய் இருக்கின்ற மாலதி அதை எம் லட்சுமி அவள் அவ்வாறு இருக்க அம்மாலதியின் நல் மகா நதியாய் அவள் செல்வமதை இன்று இவ்வையக மாந்தர்களுக்கு நல் மாண்போடு கொடுக்கின்ற நல் லட்சுமியின் மாலதி வடிவம் கொண்ட சித்தனே, மகா ஆகமங்களை எல்லாம் வேண்டாது சரணாகதி என்ற ஒற்றை நிலைக்கு எம் தேவியின் அருள் ஆற்றலாய் செல்வங்களை கொடுக்கின்ற லட்சுமியின் அருள்தனை கொடுத்து ஒவ்வொருவர்களுக்கும் செல்வம் பெருகுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் தசவதாரங்களின் ஒவ்வொரு நிலைதனையும் உள்ளுக்குள் கொண்டு அவற்றின் ஒவ்வொரு ஆயுதங்களையும் உள்ளுக்குள் நீரேந்தி இருக்க உம்முடைய அவதார நிலைகள் ஆங்காங்கு சூட்சமமாய் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வளர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் பிடக நிலைகளது செய்ய வேண்டும் என்று இவ்வையகமதில் ஆங்காங்கு பிடக நிலைதனை தம்முடைய பகட்டுக்காக சிந்தை பிரதி சிந்தையது பிடரி ஒவ்வொருவனும் நல்நிலையாக செய்ய வேண்டிய பிடக நிலைதனை மாற்று நிலைகளாக வெறும் பணமென்ற ஒரு நிலைக்காக நல் பகையாளனாக நின்று ஒவ்வொருவனும் பிடக நிலைதனை செய்து கொண்டிருக்க எவ்வித பகையும் வராது. நீர் கொடுக்கின்ற பகையில்லா நல் திருநீற்று சாம்பலின் மூலம் அனைத்து பிடக நிலைகளையும் அளிக்கின்ற அளவிற்கு உயர் பிடகனாய் நீர் வளர்ந்திருக்கின்ற அந்நிலை கண்டு உம்மை நாடி வருவோர்களுக்கு உம்மை நாடி நின்ற சீடர்கள் கைத்தொட்டு எடுத்து கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலிலும் இவ்வாறுமுகனின் நவபாஷான சிலையின் ஆற்றலில் இருந்து வருகின்ற நவபாஷான ஆற்றலை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழ் என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பிடக நிலைகளை உயர்நிலைகளாக நீர் செய்து கொண்டிருக்க இயல்பு நிலைதனிலும் அவை விரைவாக வளர்ந்து உம் சிவ சபைதனிலே வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் ஒரு நிலை வேண்டும், அதை பெற எங்கு செல்ல வேண்டும் என்று மாந்தர்கள் அலைந்து கொண்டிருக்க அது எங்கும் செல்ல வேண்டாம், சிவசபைதனிலே வந்தமர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சித்தனை சிவமகா வாலை சித்தனின் அடிதனை சூட்சமமாக வணங்கி நிற்க அவன் உரைக்கின்ற உரைகளில் வருகின்ற உயர்ஞான நிலைகளே பெருமகா உயர்நிலை என்பதை உணர்ந்து அனைவருக்கும் உயர்நிலை கொடுக்கின்ற சித்தனே, உம்மை சிவசபை வந்து நாடாது, சிவத்தலத்தை வாழ்க்கையில் ஒரு முறை கூட மிதிக்காது, சாதனத்தில் மட்டும் உம்மை கண்டு தன்னுடைய சாநிலை தம்முடைய சமாதி நிலை வருவதற்கு முன்பு உயர் ஞானத்தால் அவர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்து அவர்கள் தலங்களில் உரைக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நேரில் காணாது, உம் தலத்தை காணாது, உம்மை சாதனத்தில் மட்டும் கண்டு சாதித்து தமக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்று வரும் காலங்களில் ஆங்காங்கிருந்து சீடர்கள் நல் வாழ்த்துக்களை வழங்குவார்கள். நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களாய் உரைப்பார்கள், பிறர் அறிய உரைப்பார்கள், பிறர் அறியாமையது அகல நல் அறிவாய் உரைப்பார்கள் என்ற அருள் வரமதை கொடுத்த இவ்வருமுகனின் வடிவு கொண்ட சித்தனே நீர் வாழி என்று யாம் வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் பேராகம நிலைகளையெல்லாம் உரைக்க ஆகமத்திற்கென்று தனி சபைதனை சூட்சமமாக அமைத்த சித்தனே, அவ்வாறு அதிலிருந்து வருகின்ற உயர்நிலை ஆகமங்கள் இன்று வாழையவள் உரைத்த ஆகமத்தை விட பெரும் நிலையாக இருக்கும் என்ற நிலை கருதி அவள் இன்று முன்கூட்டியே வந்து உரைத்த இவ்வுயர்நிலை ஆகமங்களை பெற்றுக்கொண்டு எவரெவர் செய்கின்றார்களோ அவரவர்களுக்கு அவ்வுயர்நிலை ஆகமங்கள் வராது இவ் எளிய நிலை ஆகமத்தில் நல் ஏற்ற நிலைகளை பெற்று வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இன்று அவள் உரைத்த ஆகமத்தை செய்கின்ற மாந்தர்கள் செய்த ஆகமத்தோடு அவர்களை நீர் சேயாய் பாவித்து அவர்களுக்கு நல் சொல் கொடுத்து சொல்லோடு நல் செல்வத்தை உரைக்கின்ற பொழுது சூட்சமமாய் அவர்களுக்கு கொடுத்து உம்மோடு உரையாடி அகமகிழ்ந்து நல் ஆகமத்தை நிறைவேற்றலாம். அந்நிலை அது அவர்களுக்கு இன்று கிடைக்கும். நாளை இதைவிட பெரு ஆகமங்களை நூல்களிலிருந்து அகத்தியனும் 11 சித்தர்களும் தேவர்களும் அருமுகனும் கண்டிப்பாக நிச்சயமாக உரைக்கின்ற பொழுது அவ்வாகமத்தை நிறைவேற்றுபவன் உன்னை காணக்கூட இயலா நிலைதனில் அவ்வாகமத்தை நிறைவேற்றி புண்ணியத்தை மட்டும் பெற்று செல்வானாயின் அன்று சபை எவ்வாறு உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து இன்றிருக்கின்ற இயல்பு நிலைதனில் இருக்கின்ற ஆகமத்தை நிறைவேற்றி அவர் அவர்கள் நல் புண்ணியங்களை பெற்று உம்மோடு நல் புன்னகையோடு உறவாடி உரையாடி செல்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று யாம் பூரண மதி சூடியவனாய் வாழ்த்துகின்றோம். பிறைமதி சூடியவன் என் ஐயன், பூரணமதி சூடியவன் இவ்வருமுகன் என்ற நிலைதனை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை வளர்த்தெடுக்க அவற்றை பாதுகாத்து நல் பக்குவமாய் வளர்த்தெடுக்கின்ற சித்தனே, அவையெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்க அவையெல்லாம் வளர்ந்து நிற்கின்ற பொழுது அவை இவ்வுலகை பாதுகாத்து நிற்கின்ற பெரும் நிலை கொண்ட நல் சித்தர்களாய் ரிஷிமார்களாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சிவமகா வாழை சித்தனே, வாழையின் வடிவாய் வந்தமர்ந்தவனே நீர்வாழி என்று நல் வாழையின் குழந்தையாய் யாம் பாலமுருகனாய் வாழ்த்துகின்றோம். நல் குமரனாய் நீரிருக்க இவ்குமரனின் வடிவு கொண்டு நீரிருக்க உம்மை காண்போர்களுக்கு நல் குமர நிலையில் யாமிருந்த நிலைதனில் அவர்களுக்கு நல் உரைகளை உரைக்க எம் வேலின் அருள் ஆற்றலாய் நீர் செங்கோல் ஏந்தியிருக்க அச்செங்கோலிலிருந்து எம் வேல்தனை பிரித்து ஒவ்வொருவர்களுக்குள்ளும் நீர் உபதேசமது உரைக்கின்ற பொழுது சென்று குத்துகின்ற அருள் வரமதை கொடுத்து அவ்வேலது அவர்களை குத்தி அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை குத்தி எரிகின்ற அருள்நிலைதனை கொடுத்த நல் புத்தி சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர்நிலைகளை அனைவருக்கும் தாரை வார்க்க நல்நிலையாய் உயர்நிலைதனை அனைவருக்கும் தாரை வார்க்க தன்னிலைதனை உயர்நிலையிலிருந்து தாழ்த்தி இத்தரணிதனில் நல் அவதாரம் பூண்டு சிவத்தின் அவதாரமாய் அருமுகனின் அவதாரமாய் அகத்தியனின் அவதாரமாய் அனைத்து தேவ சித்தர்களையும் ஒன்றடக்கிய சிவ அவதாரமாய் வந்தமர்ந்த சித்தனே, உம்மை காண்கின்ற யாவர்களுக்கும் நல்நிலைகளை கிட்டுகின்றவாறு எளிய நிலைதனில் உயர்நிலைதனை அவர்களுக்கு தாரை வார்க்க உம் எளிய நடை உபதேசங்களை கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் சிவத்தலமதில் சிவசபைதனில் சிவசபையே திசை மாறி அமர்கின்ற அந்நிலைகள் வருகின்ற பொழுது அது அதற்கென்று இதற்கு முன்பு மூலனவன் உரைத்தான், எம் சிவசபை அது எழுந்து நிற்க அதில் ஒரு செங்கலேனும் ஒரு கல்லேனும் கொடுங்கள் உங்கள் குடி வளர்ந்திருக்கும் என்றால் சிவசபையே திசை மாறி அமர்கின்ற பொழுது அதற்கு கைங்கரியமாக ஒருவர் ஒரு நிலைதனை செய்தால் அவர்கள் குலத்தில் பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பிறவியில்லா நிலைதனையே கொடுக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு சபை திசை மாறி அமர்வதற்கான கைங்கரியங்களை செய்கின்றவர்களுடைய பிறவிதனில் இருக்கின்ற அவர்களுடைய சந்ததிகளில் அடுத்தடுத்து வருகின்ற ஒவ்வொருவரும் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் பிறவா நிலையடைகின்ற உயர் ஞானவான்களாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய சித்தர்களாக வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று யாம் ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு சிவசபைக்கு செய்கின்ற ஒவ்வொரு கைங்கரியமும் அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் இச்சிவசபைதனை பற்றி பிறருக்கு எடுத்துரைக்கின்ற அந்நிலை கூட அனைத்தும் உயர்நிலை ஆகம நிலைகளாகவே சிவசபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவற்றிற்கென்ற புண்ணியங்கள் ஒவ்வொருவருக்கும் அதற்கு ஏற்றாற்போல் பகிர்ந்தளிக்கப்பட்டு அவர்கள் வினையதை அகற்றுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்லலையாய் உரைக்கின்றீர் ஒவ்வொரு நிலைதனையும் உரைக்கின்ற நிலைதனில் இருக்கின்ற உண்மை நிலைதனை உணர்ந்தோர்கள் உம்மை விட்டு என்றும் பிரியா நிலைதனில் உறவு கொண்டிருக்கின்ற சூட்சம உறவு கொண்டிருக்கின்ற சித்தனே அருள் ஆற்றலாய் அவர்களுக்கு நல் புண்ணியத்தை என்றுமே அவர்கள் உம்மை விட்டு விலக எண்ணினாலும் கூட விலக எண்ணாது அவர்களை பிடித்து வைக்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே அவர்களுக்கு அவ்வாறு பிடித்து வைத்தும் அவர்களை விலக விடாது அவர்களுக்கு என்றும் பிணியது அவர்களுடைய பீடையாய் இருக்கின்ற வினையது அகல்கின்ற அருள் வரமதை மிக எளிதாக கொடுக்கின்ற சித்தனே என்றும் அகலா வினைகளையும் மிக எளிதாக அகற்றுகின்ற அருள் வரமதை உம்மை ஒரு முறையேனும் நாடி வந்தோர்களுக்கு முழுமையாய் அவர்கள் உம்மை நாடாது அகன்று இருந்த பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கின்ற சித்தனே அவ்வாறு விலகி இருக்கின்ற மாந்தர்கள் விலகி சென்ற மாந்தர்கள் முன் சீடர்கள் இனி வருகின்ற சீடர்கள் யாவரும் முன்னிலை சீடர்களாய் சிவசபையின் சிவமகா வாலை சித்தனின் அருள் சீடர்களாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் ஒவ்வொரு கணங்களும் உம்மை வாழ்த்த வரிசை கட்டி நிற்க இவ்வருமுகனை இன்று இவ்வளர் நூல்தனிலே நல்நிலையாய் வந்து வாழ்த்த வைத்தமைக்கு பேரானந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். வேல்கொண்டு காத்திருக்கின்றோம், வேலவனாய் காத்திருக்கின்றோம். வினையது அகற்றுகின்ற நல் சூரசம்கார நாயகனாய் அமர்ந்திருக்கின்றோம். அருள் நூல்தனில் அன்று இருந்து இன்று வரை யாம் அமர்ந்திருக்கின்றோம். வினையது அண்டா நிலைதனில் அவ்வினைகளெல்லாம் அகன்றிருக்க இது நல்நிலை கொண்டு உம் சவசபைதனிலே சிவசபைதனிலே அமர்ந்திருக்கின்ற நல் தவ நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருநூலாய் அமர்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். ஆங்காங்கு இருக்கின்ற நூல்களெல்லாம் பெருநூலாய் மாறுகின்ற தருணமது விரைந்து வர காலதேவனை விரைந்து விரட்டுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். விண்ணோரும் உம் புகழ்தனை புகழ்ந்து கொண்டிருக்க அப்புகழுக்கும் மயங்காது எம்முடைய எண்ணமெல்லாம் ஓர் எண்ணம். எத்தனை தேவங்கள், எத்தனை கணங்கள், எத்தனை சித்தர்கள் வந்து உரைத்தாலும் எம்முடைய நோக்கம் ஒன்றே, அது யுகமாற்ற நிலை. சிவசபைதனை சிவன் அடியும் முடியும் காணாத சிவன் இருக்கின்ற எல்லை வரை சிவசபைதனை நிறுவாமல் என் நிலை அது மாறாது என்று நிலை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அவ் அடிமுடி காணாத சிவனின் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே உம் சிவசபைதனை நல் தவ சபையாய் ஈரேழு 14 லோகத்திலும் இப்பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் உருவாகி கொண்டிருக்கின்ற அவ்வாதி எல்லை வரை உமது தவ சபைதனை கொண்டு நிறுத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே சிவசபையாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் சபையாய் அகத்திய சபையாய் நிறுத்துகின்ற அருள் வரமதை, அதை நிர்வகிக்கின்ற அருள் வரமதை பெற்ற சித்தனே, அதை நிறுவுகின்ற சித்தனே நீர் வாழி என்று என்றும் நிறைந்திருக்கின்ற அன்பது கொண்டு நிறைந்திருக்கின்ற ஏகனின் மைந்தனாய் யாம் ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். நல் அன்பு நிலை கொண்டு இக்கலியுகமதில் கலியகற்ற எவ்வாயுதம் உயர் ஆயுதம் அன்புதான் எல்லாம் என்று உரைத்த பொழுதும் அவ்வெல்லாம் அன்பில் அடங்குவது இல்லை என்ற நிலை கொண்டு இன்று அலைகின்ற மாந்தர்களுக்கு அன்பென்ற பேராயுதம் கொண்டு அதை ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் ஆயுதமாய் கொண்டு அதை அன்பு கொண்டு உம்மை நாடி வருவோர்களுக்குள் நாடிக்குள் அன்பாய் நீர் அதை செலுத்தி அதை கொண்டு அவர்கள் நல் அம்பு ஏந்திய எமது ராமனின் வடிவு கொண்டு ஒவ்வொருவரும் விடுகின்ற நல் உயர்ஞான உரைகளே அம்புகளாக மற்றவர்களுக்கு தைத்து உம்மை நாடுவோர்களை அவதாரங்களாக வைத்து அவ் அவதாரம் நிலையது விடுகின்ற ஸ்ரீராம பாணமாய் ஒவ்வொருவர் மாந்தர்களுக்குள்ளும் சென்றமர்ந்து அவர்களை நல் மாந்தர்களாக மாற்றுகின்ற அருள் வரம் அதை கொடுத்து உயர் ஞானத்தை இக்கலியுகம் முழுவதும் பரப்பி நல்யுகமாய் மாற்றுகின்ற சித்தனே, யுகமழியா யுகமாற்றம் அதை செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நல்நிலை கொண்ட அருமுகனாய் வாழ்த்துகின்றோம் யாம் பேரானந்தம் கொண்டு பெருமகா ஆனந்தம் கொண்டு.
உயர்நிலை கொண்ட சித்தனாய் நீர் இருக்க உம்மை உயர்நிலை கொண்டு ஏற்று வருவோர்களுக்கு என்றும் உயர்நிலை தனை கொடுக்கின்ற உயர் சித்தனே, நல் உதயாதிதனில் உம்மை இவ்வறுமுகன் உயர்ந்து வந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எழுந்து உயர்ந்து நின்று ஆசிகள் நல்வாழ்த்துக்களாய் வழங்கியதில் பேரானந்தம் அடைந்து யாம் அமர்கின்றோம் நல்நிலையாய் வள்ளி தெய்வானையோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.